வணக்கம், இது உங்கள் ஜோன் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஓவனில் பீஸா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. பீஸா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். 2 கப்பு, இந்த கப்புக்கு 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு தயிர் ஊற்றிருக்கேன் நான். Baking powder 1/4 teaspoon, baking soda 1/4 teaspoon, 2 teaspoon சர்க்கரை, ஆயில் 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மாவு போட்டுடலாம். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ஊறிட்டு இனிமேல் வந்து நம்ம பீஸா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நான் மாவை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டேங்க. பிரிச்சுட்டு நம்ம ஓவனில் செய்கிறனால இந்த பிளேட்டில் வந்து நம்ம மாவை வந்து இப்போ இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த உப்பு உரப்பு பிடிக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு டீஸ்பூனில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிடலாம். செய்ய தெரியாதவங்களும் இதை செஞ்சிடலாம். நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்படி நல்லா உதிரியாக எடுத்து வச்சுட்டு இப்படி உதிரியாக போட்டுடலாம். ரெண்டாவது வந்து நம்ம குடமிளகா போட்டுடலாம். லைட்டாக தூவினா போதும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கேரட்டு தூவிக்கலாம். எந்த காய்கறினாலும் நம்ம போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற காய்கறி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் நம்ம இதில் கொஞ்சம் நான் அதிகமாக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி போட்டுடலாம்.
இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நான் வந்து மிளகா வந்து நல்லா வறுத்து லைட்டாக வறுத்துட்டு திரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக திரித்து வச்சுக்கோங்க. இதை வந்து லைட்டாக நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு காரம் அதிகமானா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், லைட்டானா லைட்டாக தூவிக்கலாம். நான் கொஞ்சம் நிதானம் மீடியமாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து உப்பு வந்து நம்ம தேவையான அளவு லைட்டாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சீஸ் போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஓவனில் வச்சிடலாம். நம்ம ரெண்டு தட்டு நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணிடலாம். இது ஆன் பண்ணியாச்சு. இது வந்து 30 நிமிஷத்துக்கு நான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து 180 டிகிரி வச்சுருக்கேன். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சிங்க. அடுத்து 5 நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா சூடு ரொம்ப இருக்கும். இப்போ வந்து சூடு ஆறிட்டு இங்கே பாருங்கள், பீஸா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. பாருங்க, பீஸா வந்து சூப்பராக வந்துட்டு அழகாக சாப்பிட்டா வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.